வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, விஜய்க்கு நேற்று பர்த்டேவா? விஜயுடைய பர்த்டேவை முன்னிட்டு நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தாங்க. அதில் முன்னாள் ஆளுநரும் தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க பாருங்க. அது பாஜகவினர் மத்தியிலே பயங்கர ஒரு அப்செட்டை ஏற்படுத்தியிருக்கு. இந்த அளவுக்கெல்லாம் ஒரு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைக்கா. அவர் என்ன பாஜகவை சேர்ந்தவரா, இல்லை பாஜகவோட ஐடியாலஜியோட ஒத்து போகிறவரா? சென்ட்ரல் கவர்மெண்ட்டை விமர்சனம் செய்து தானே அறிக்கை வெளியிட்டுக்கிட்டே இருக்காரு. அதனால இந்த அளவுக்கு அவருக்கு பர்த்டே கிரீட்டிங்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு பாஜக தொண்டர்களே சொல்லக்கூடிய நிலைமை வந்திருக்கு. அப்படி தமிழிசை அவர்கள் என்ன பர்த்டே கிரீட்டிங்ஸ் வந்து எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாளைய தீர்ப்பில் ஆரம்பித்து அழகிய தமிழ் மகனாக வலம் வந்து திருப்பாச்சியில் தங்கை பாசத்தையும் சிவகாசியில் தாயின் அன்பை பிரதிபலித்து துப்பாக்கி ஏந்தி தீவிரவாதிகளை அழித்து தேசபக்தியை வெளிப்படுத்தி வாரிசு அரசியலை எதிர்த்து தனக்கு வந்த இன்னல்களில் இருந்து சுறாவாக நீந்தி கில்லியாக வெற்றி கண்ட தமிழன் ஜனநாயகன் தம்பி விஜய்க்கு பிறந்த நாள் வாழ்த்து, பர்த்டே விஷஸ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை அவர்கள் பதிவு போட்டிருக்காங்க. விஜய் நடித்த படங்கள், அந்த படப்பேர் எல்லாத்தையும் மேற்கோள் காட்டி ஒரு சென்டென்ஸ் வர மாதிரி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. கடைசியாக, புதிய கீதை வழியில் தீய சக்திகளை எதிர்த்து நல்லது நடக்க துணை நிற்க வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. துணை நிற்க வாழ்த்துகிறேன் அப்படிங்கிறது எதுக்காக இந்த வார்த்தை? விஜயை பாஜக கூட்டணிக்குள்ள மறைமுகமாக கூப்பிடுறீங்களா? பிஜேபியோட கூட்டணி அமைக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக கூப்பிடுறீங்களா? இதை தான் மூத்த பத்திரிகையாளர் மணி வந்து கண்டிக்கிறாரு. கட்சி ஆரம்பிச்சு 1.5 வருஷம் ஆகுது விஜய். பிஜேபி இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய கட்சி. நீங்க போயிட்டு விஜயை கூட்டணிக்கு வாங்க கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறது டெஃபினட்டாக தொண்டர்கள் மத்தியில் ஒரு பெரிய வேதனையை ஏற்படுத்தும். நயினார் நாகேந்திரன் அவர்களும் ஒரு முறை விஜயை கூட்டணிக்கு கூப்பிட்டாரு. இப்போ தமிழிசை அவர்கள் ஒரு பெரிய கவிதையாகவே பிறந்தநாள் வாழ்த்து அப்படிங்கிற பேரில் விஜயை மறைமுகமாக கூட்டணிக்கு கூப்பிடுறாங்க. விஜய் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிற பாலிடிக்ஸை தான் முன்னெடுத்துக்கு இருக்காரு. எல்லாத்தையும் எதுலேருந்து, குடியுரிமை திருத்த சட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஆரம்பித்து இப்போ வரைக்கும் பிஜேபி கொண்டு வரக்கூடிய சட்டங்கள், பிஜேபியுடைய ஐடியா எல்லாத்தையும் எதிர்த்து அறிக்கை வெளியிட்டுக்கிட்டே இருக்காரு. அப்படி இருக்கும்போது விஜய் எதுக்காக கூட்டணிக்கு கூப்பிடுறீங்க? விஜயுடைய ஐடியாலஜி வேறு. திமுக என்ன ஐடியாலஜியோ அதே ஐடியாலஜி தான் விஜயுடைய ஐடியாலஜியும். திமுக ஈக்குவல் டு தவெக. ஸோ இதுதான் நீங்கள் உன்னிப்பாக ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். திமுக எது எதெல்லாம் ஆதரிக்கிறாங்களோ, எது எது எல்லாத்தையும் எதிர்க்கிறாங்களோ அதே தான் தாவேக்காவும் ஆதரிப்பாங்க, எதிர்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் டிவிகேவை கூட்டணி கூப்பிடுறீங்க? இப்போ நீங்கள் அண்ணாமலை எடுத்துக்கோங்க. அண்ணாமலையும் விஜய்க்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க.
பிறந்தநாள் வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு நல்ல உடல் நலத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் தனது மக்கள் பணிகள் தொடர இறைவனை வேண்டிக்கிறேன், உங்களோட மக்கள் பணி தொடர இறைவனை வேண்டிக்கிறேன், பர்த்டே விஷஸ் தவெகவுடைய தலைவரும் நடிகருமான விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சுக்கிட்டாரு. நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க பாருங்க, நாளைய தீர்ப்பில் ஆரம்பிச்சு அழகிய தமிழ் மகனாக வலம் வந்து திருப்பாச்சியில் தங்கை பாசத்தையும் சிவகாசியில் தாயின் அன்பை பிரதிபலித்து துப்பாக்கி ஏந்தி தீவிரவாதிகளை அழித்து தேசபக்தியை வெளிப்படுத்தி வாரிசு அரசியலை எதிர்த்து தனக்கு வந்த இன்னல்களில் இருந்து சுறாவாக நீந்தி கில்லியாக வெற்றி கண்ட தமிழன் ஜனநாயகன் தம்பி விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்து. உண்மையிலேயே தவெகவை சேர்ந்தவர்கள் கூட இந்த அளவுக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் ஆதங்கப்படுறாங்க. ஸோ இதை நான் சொன்னதுனால தமிழிசை அவர்களை நான் எதிர்க்கிறேன் அப்படிங்கிறது இல்லை. ஸோ இது மாதிரி பேசக்கூடிய விஷயங்கள் கட்சியை பலவீனப்படுத்தும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. ப்ரொஃபஸர் ராம சீனிவாசன் இருக்கார்ல, பிரில்லியண்டான ஸ்பீக்கரு, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவர். அவரே சில நாட்களுக்கு முன்பாக என்ன சொன்னார்? விஜயை பார்த்து திமுகவுக்கு பயம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. விஜயை பார்த்து திமுகவுக்கு பயம் அப்படின்னா அப்போ பாஜகவை பார்த்து பயம் இல்லையா? இதை பாஜகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி சொல்லணுமா? ஸோ இதை தான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ப்ரொஃபஸர் ராமசீனிவாசன் அவர்கள் இது மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை முன்னெடுத்திருக்க கூடாது, விஜயை பார்த்து திமுகவுக்கு பயம் அப்படின்னு சொல்லக்கூடாது, உங்களுடைய கட்சியை தான் முன்னிலைப்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே தப்பை தான் தமிழிசை அவர்களும் இப்போ செஞ்சிருக்காங்க பிறந்தநாள் கிரீட்டிங்ஸ் மூலமாக. சரி, இப்போ விஜயுடைய விஷயத்துக்கு வரலாம். விஜய் வந்து இதுதான் கடைசி படம், ஜனநாயகன் தான் கடைசி படம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரா. ஜனநாயகன் படத்தில் அவரோட நடித்த அவங்க பேர் என்ன அப்படின்னா மமிதா பைஜு. அவங்க விஜய் கிட்ட கேட்டிருக்காங்க, ஜனநாயகன் தான் உங்களுடைய கடைசி படமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு விஜய் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் அடிப்படையில் அது அமையும், தொடர்ந்து நடிப்பது பற்றி தேர்தல் முடிவுகளை பொறுத்து தான் முடிவு செய்வேன் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.